Jaya Jaya Shankara, Hara Hara Shankara.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நமது Kanchi Mahan பகுதியில் மகாபெரியவானுடைய அற்புத அனுக்கிரகங்களை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். இன்றைய நம் பதிவில் நவராத்திரி கொலு வைக்கிறதுனால என்ன சிறப்பு, அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி மகாபெரியவா சொன்ன விஷயங்களை நாம் பார்க்குறோம். நவராத்திரி கொலு வைக்கிற சமயத்தில் மகாபெரியவா தன்னுடைய பரம பக்தர் ஒருவருக்கு அனுக்கிரகம் பண்ண ஒரு அற்புதமான சம்பவத்தையும் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கத்தில் களத்தூர்னு ஒரு அழகான கிராமம். அங்கே துர்கா பரமேஸ்வரி அம்பிகை திருக்கோவில் இருக்குது. அந்த திருக்கோயிலுடைய தர்மகர்த்தா அந்த கோவிலில் நித்திய பூஜை சிறப்பாக நடைபெற்று நெய்வேத்தியம் தடாபுடலாக பண்ணி அங்கு வரும் பக்தர்கள்லாம், பசியோடு வர பக்தர்கள் எல்லாருமே தன்னோட பசி போக்குற மாதிரி நிறைய அன்னதான தான தர்மங்களை பண்ணி அவ்வளவு விமர்சையாக அந்த கோவிலை வச்சிருந்தார். அவர் அம்பிகைக்கு பூஜை பண்ணுறத தன்னோட வாழ்நாள் கடமையாகவே வச்சுருந்தார். மகாபெரியவாளுடைய தீவிர பக்தர். அடிக்கடி
பெரியவா கிட்ட வந்து
அம்பிகையை பற்றியும் துர்கா பரமேஸ்வரியை பற்றியும் அவளுக்கு பண்ணுற பூஜைகளை பற்றியும் விரிவாக பேசுவார். அதாவது நமது தெய்வங்கள் அவங்களுக்கு பண்ணுற பூஜைகள்னால நம்மளுடைய இந்த பிறவி கடன் தீரும் அப்படிங்கிறது நம்மளுடைய சாஸ்திர வர்ணனை. இந்த பாவ பிறவியை துர்கைக்கு பூஜை பண்ணுறதுனாலேயே அவர் கழிச்சிட்டாரோ என்னமோ, அவர் திடீர்னு ஒரு நாள் துர்கையோடைய பாதத்தில் சரணடைஞ்சு இறைவனடி சேர்ந்துடுறார். துர்கா பாதத்தில் கண்டிப்பாக அவர் ஒரு புஷ்பமாக தான் இருந்திருப்பார். அவ்வளவு பக்தி அவருக்கு, அவ்வளவு சிரத்தையான பூஜை. ஆனால் அவருடைய வீட்டில் அவருக்கு எட்டு குழந்தைங்க. எட்டில் மூணு பேர் பெண்கள். அவங்கள அப்படியே நிர்கதியாக விட்டுட்டு இவர் அம்பிகையோட சரணடைஞ்சிட்டார். அவரோட தர்மபத்தினி இவர் பண்ணுற பூஜை புனஸ்காரங்களுக்கு எல்லாம் அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுப்பா. அவளும் மகாபெரிவானுடைய தீவிர பக்தை. திடீர்னு தன்னுடைய கணவர் இறந்துட்டதுனால அவளால் என்ன பண்ணுறதுனே புரியல.
தன்னோட எட்டு குழந்தைங்களை வச்சுட்டு ஒவ்வொரு குழந்தையும் படிக்க வச்சு மூணு பெண் குழந்தைகளையும் கல்யாணம் பண்ணி கரை சேர்த்தா. பெரியவனை கல்லூரி படிப்பெல்லாம் படிக்க வச்சு அவன் கண்டிப்பாக தன்னோட கஷ்டங்களுக்கு உதவுவான் அப்படின்னு நினச்சிருந்த சமயத்தில் அவன் அவனோட படிப்பு முடிஞ்ச உடனே தம்பிகளையெல்லாம் விட்டுட்டு அவனோட வழி பார்த்துட்டு போயிட்டான். ராமருடைய தர்மத்தை அவனுடைய தம்பிகள்லாம் பின்பற்றி நடந்தாங்க. அது மாதிரி இந்த அண்ணனுடைய அதர்மத்தை அவனுடைய தம்பிகள்லாம் பின்பற்றினாங்க. மற்ற தம்பிகளும் படிப்பு முடிஞ்ச உடனே அம்மாவையும் மற்ற தம்பிகளையும் விட்டுட்டு போயிட்டாங்க. இப்படியே அந்த அம்மாவும் கடைசி பையன் ரமணியும் தான் மிஞ்சினாங்க. ரமணி அவன் பேருக்கேற்ற மாதிரி ரமணீயமான குணம். அம்மா கூடயே இருந்தான். ஒன்பதாவது படிச்சுட்டு இருந்தான். அம்மா சொல்கிறத கேட்டு அம்மாவுக்கு அனுசரணையாக அம்மாவுக்கு உதவியாக இருந்தான். அவங்களுக்கு ஒரு வீடு இருந்தது சின்னதாக, மேலே மாடி போர்ஷன் ஒன்று இருந்தது. அதை வாடகைக்கு விட்டுட்டு அந்த வருமானத்தில் தான் அவங்க குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. ரமணியும் ஒன்பதாவதோட படிப்பை நிறுத்திட்டு மளிகை கடையில் வேலை பார்த்தான். தன்னோட அம்மா தன்னோட அக்காக்களுக்கும் அண்ணன்களுக்கும் பட்ட கடனை தீக்கிறதுக்கு அவன் உதவி பண்ணான். ஆனால் இவங்க கொடுக்குற சொற்ப காசு கடனை தீக்கிறதுக்கு போதுமா என்ன? முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் இந்த அம்மா தூங்கிட்டு இருக்கிறச்ச ஒரு கனவு. அதில் மகா பெரியவா கனவுல வந்து, நீ உன்னோட ஆத்துக்காரர் இறந்து போனதுக்கப்புறம் அம்பிகைக்கு பூஜை சரியாக பண்ணலை, நவராத்திரி கொலு கூட வைக்கிறதில்ல, நீ என்னையும் மறந்துட்ட, ரமணியை என்கிட்ட அனுப்பு அப்படின்னு பெரியவா உத்தரவு சொன்னான். இதை கேட்டதும் அந்த அம்மா பதறி போய் எழுந்தாங்க. பக்கத்தில் படுத்திருந்த ரமணியை எழுப்பி, டே பெரியவா இப்படி கனவுல வந்து சொல்கிறாடா, என்னடா பண்ணுறது, நாளைக்கு நீ பெரியவா எங்கே இருக்காளோ போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டே சொன்னாங்க. அப்போது ரமணி சொன்னால், அம்மா பெரியவா காஞ்சிபுரத்தில் இல்லை, நார்த் சைடு எங்கேயோ முகாம் போட்டிருக்கா, அவ்வளோ தூரம் போகிறதுக்கு பணம் எங்கம்மா புரட்ட முடியும், பார்க்கலாமா, வந்ததுக்கப்புறமா பெரியவா காஞ்சிபுரம் வந்ததுக்கப்புறமா பார்க்கலாமா அப்படின்னு அவன் சொன்னான். இவ்வளவு தூரம் ரமணியை என்கிட்ட அனுப்புன்னு சொன்ன பெரியவா அதற்கு ஏற்பாடு பண்ணாமலா போயிடுவார், பார்ப்போண்டா பெரியவா கண்டிப்பாக அனுக்கிரகம் பண்ணுவார் அப்படின்னு மகா பெரியவாளை அப்படி நம்பினா அந்த பெண்மணி. மறுநாள் கார்த்தால மாடி போர்ஷன்லேருந்து அங்கே தங்கியிருந்த சர்மா அப்படிங்கிறவர் கீழே இறங்கி வர்றார். வந்து, நாளைக்கு நாங்கள் நார்த் சைடு டூர் போகிறோம், ரெண்டு மாதம் ஆகும் திரும்பி வர்றதுக்கு, அதனால் ரெண்டு மாதம் வாடகையே மொத்தமாக உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறோம், உங்களுக்கும் செலவுக்கு ஆகும் இல்லையா அப்படின்னு அவர் சொல்கிறார்.
அதை கேட்டோன்னே அந்த மாமிக்கு சந்தோஷம் தாங்கலை. பெரியவா என்ன மாதிரியான அனுக்கிரகம் பண்ணியிருக்கார் பார்த்தேலா, நேற்று என் கனவுல வந்து என் பிள்ளையை என்கிட்ட அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தவிச்சிட்டு இருந்த எனக்கு இப்போ நீங்கள் கொடுக்குற பணம் எவ்வளவு உதவியாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு கண்களில் நீர் வழியே அந்த அம்மா அவ்வளவு ஆனந்தமாக சர்மா கிட்ட சொன்னான். அதுக்கப்புறமா பெரியவா எங்கே இருக்காருன்னு கொஞ்சம் விசாரித்து சொன்னேன்னா ரமணியை கொஞ்சம் அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்க, சர்மா ஏதோ நினச்சி மனசுக்குள்ளேயே சிரித்தார். அதுக்கப்புறம் மேலே பார்த்து, டே சாம்பு கீழே இறங்கி வாடா அப்படின்னு கூப்பிடுறார். வரேன் சித்தப்பான்னு சொல்லிட்டு ஒருத்தர் அங்கேருந்து வரார். இவர் மடத்தில் தான் பெரியவா கூட இருக்கார். பெரியவா கைங்கரியம் பண்ணிட்டு அங்கேயே தான் இருந்துக்குவார். எப்பயாவது இந்த பக்கம் வருவார். நேற்று வந்தார். நாளைக்கு ட்ரெயினில் பூனே போகிறார், பெரியவா அங்கே தான் முகாம் போட்டிருக்கார் அப்படின்னு சொன்னதும் அங்கே இருந்த அந்த மாமிக்கும் ரமணிக்கும் அவ்வளவு ஆச்சரியமாகவும் ஆனந்தமாகவும் இருந்தது. மகா பெரியவா தன்னை வர சொல்லி கூப்பிட்டு அனுப்பி அதற்கு பணமும் ஏற்பாடு பண்ணி அதற்கு போகிறதுக்கு தகுந்த பாதுகாப்போட ஒரு பெரியவாளையும் அனுப்பி வைக்கிறாளே அப்படின்னா எவ்வளவு பெரிய அனுக்கிரகம் இல்லையா? அடுத்த நாள் ரமணி மகா பெரியவா போட்டிருந்த முகாமுக்கு போகிறான். அங்கே நிறைய கூட்டம். இவ்வளவு கூட்டத்தில் மகா பெரியவாவை எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறான். கூட வந்த சாம்பு சொல்கிறார், இப்படியே வரிசையில் நின்று மெதுவாக போ, உன்னோட டேர்ன் வரும், பெரியவா கிட்ட உன் குறையெல்லாம் சொல்லு, பெரியவா கண்டிப்பாக அனுக்கிரகம் பண்ணுவார், உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவார், பிரசாதம் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவனை வெயிட் பண்ண சொல்லிட்டு நான் திரும்பி வர வரைக்கும் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இவனும் அவ்வளோ கூட்டத்தில் மெது மெதுவாக ஊர்ந்து நகர்றான். பெரியவாளை பார்க்கணுங்கிற தவிப்பு, சப்போஸ் பெரியவா தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாருன்னா இன்றைக்கி பார்க்க முடியாதோ அப்படிங்கிற ஆதங்கம், இதெல்லாம் மனசுக்குள்ளே இருந்தாலும் மகா பெரியவாவை நம்பிக்கையோட ஜெய ஜெய சங்கரா ஹரஹர சங்கரான்னு மனசுக்குள்ளே சோத்திரம் சொல்லிகிட்டே இருக்கான். திடீர்னு ஒரு கை பின்னாடி அவனை தட்டுறது, ரமணி அப்படின்னு. ஆச்சரியமாக திரும்பி பார்த்தா ஒரு அணுக்க தொண்டர், ரமணி நீதானே, பெரியவா உன்னை வர சொல்கிறார் அப்படின்னு கூப்பிட்றான். பெரியவாளா என்னையா அப்படின்னு இவன் ஆச்சரியமாக கேட்க, சாம்பு மாதிரி நானும் பெரியவா கிட்ட கைங்கரியம் பண்ணுறவன் தான்டா, வா பெரியவா இன்னும் அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறார். பெரியவா முன்னாடி கொண்டு போய் அவனை நிப்பாட்டின உடனே பெரியவாளை அப்படியே விஸ்வரூப தரிசனமாக பார்க்குறான். அப்படியே பெரியவாளை அவ்வளவு பக்கத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ண உடனே துருவன் மகாவிஷ்ணுவை சங்கு சக்கரத்தோட தரிசனம் பண்ண அந்த ஒரு நிலை ரமணிக்கு மகா பெரியவா கிட்ட கிடைச்சது.
அப்படியே கண்களில் நீர் வழிய பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறான். அதாவது காணாமல் போன ஒரு குழந்தை திடீர்னு அம்மாவை பார்த்த உடனே சிரிக்காது, அப்படியே அந்த ஆனந்தத்தில் அழுகையாக கொட்டும். அது மாதிரி ரமணி பெரியவா முன்னாடி அழுதான். பெரியவா அழாதடா, உனக்கு என்ன குறை, நீ சேமமாக இருப்ப, எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா ஆறுதல் சொல்கிறார். எழுந்து தன்னோட அழுகையோட அழுகையாக தன்னோட குறையெல்லாம் பெரியவா கிட்ட ரமணி கொட்டினான். அப்பா துர்கா பரமேஸ்வரி கோயிலில் தர்மகர்த்தாவாக இருந்தார், நிறைய கைங்கரியங்கள் பண்ணியிருக்கார். அப்பா இருந்த வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். அப்புறமா அப்பா இறந்துட்டார். அம்மா மூணு அக்காளையும் கல்யாணம் பண்ணி வச்சு அனுப்பி வச்சா. அவள் அப்பப்போ சீர் செனத்தி பிரசவம்னு சொல்லிட்டு வந்து நின்னா அதுக்கு செய்யறதுக்கே போகாமல் போயிடுது. அதுக்கப்புறம் அண்ணன்களெல்லாம் படிக்க வச்சு அம்மா படாத பாடுபட்டா, நிறைய கடன் வாங்கிட்டா. இதிலிருந்து எப்படி மீள போகிறோமோ தெரியல பெரியவா, பெரியவா தான் அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்ட்டு அழுதுகிட்டே சொல்லி முடித்தான். பெரியவா எல்லாத்தையும் சாந்தமாக கேட்டுட்டு, இப்போல்லாம் நீங்கள் நவராத்திரி கொலு வைக்கிறது இல்லை இல்லையா, அம்மா கிட்ட நவராத்திரி கொலு வைக்க சொல்லு, நவராத்திரி ஒன்பது நாளும் சிரத்தையாக அம்பிகைக்கு பூஜை பண்ண சொல், நெய்வேத்தியமாக அப்பா பண்ண மாதிரி தடாபுடலாக சக்கரை பொங்கல் சுண்டல் அது இதுனெல்லாம் வேண்டாம், சிம்பிளாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண சொல், அது கூட வேணாம் இந்தா அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிற கூடையை தொட்டு கொடுக்குறார். அதில் கல்கண்டும் பேரிச்சம்பழமும் இருக்குது, இதையே தினமும் நெய்வேத்தியமாக வச்சுக்க சொல் அப்படின்னு சொல்கிறார். ரமணி அவரையே பார்த்துன்னு இருக்கான். ஏன்னா அம்மா கனவுல சொன்னது இதுதான், பெரியவா நவராத்திரி கொலு வைக்க சொல்கிறார் அப்படின்னு தான். அதையே இப்போ நேரில் சொன்ன உடனே அவனுக்கு அவ்வளவு ஆச்சரியம். சரி, இன்றைக்கி கிளம்புனா தான் நாளைக்கு ஊர் போய் சேருவேன், அதுக்கப்புறமா காலங்காத்தால் கொலு வைக்கணும், கிளம்பு அப்படின்னு பெரியவா அனுப்புகிறார். ஆனால் ரமணிக்கு அங்கிருந்து கிளம்ப மனசே இல்லை. பெரியவா இவ்வளவு ஆறுதலாக சொன்ன உடனே ஒரு தாய்கிட்டிருந்து மகன் பிரியற அந்த ஒரு ஏக்கம் ரமணிக்கிட்ட வந்தது. அழுதான். அப்புறம் பெரியவா பக்கத்தில் இருக்கிற அணுக்கத்தொன்றை கூப்பிட்டு ஏதோ காதில் சொன்னார். அவர் வந்து ரமணியை அழைச்சிட்டு போய் வேம்புக்கிட்ட விட்டார். வேம்பு சொன்னார், பெரியவா பார், உன்னை அவ்வளோ ஆசீர்வாதம் பண்ணி உனக்காக பிரசாதமாக வேஷ்டியும் கல்கண்டு பேரிச்சம்பழம் எல்லாம் தந்திருக்கார். நீ இன்றைக்கே கிளம்பி அம்மா கிட்ட போ, அம்மாவை கொலு வைக்க சொல்லு, பெரியவா சொன்னபடியே செய்ய சொல்லு, நிறைய அனுக்கிரகங்கள் பெரியவா தருவார் அப்படின்னு சொல்லிட்டு வேம்பு ஆறுதல் சொல்கிறார்.
அதுக்கப்புறமா தன்னுடைய உறவினர் ஒருவரை கூட அனுப்பி ரமணியை களத்தூருக்கு கொண்டு போய் விட சொல்கிறார். ரமணி களத்தூருக்கு வந்துட்டான். அம்மா கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்கிறான். பெரியவா கிட்ட நான் அழுதுகிட்டே எல்லா விஷயமும் சொல்லிட்டேம்மா, பெரியவா எனக்கு ஆறுதல் சொன்னார், நீ நல்லா இருப்ப, உனக்கு ஒரு குறையும் இருக்காது அப்படின்னாருமா அப்படின்னு சொன்ன உடனே கண்களில் நீர் பொங்க அந்த அம்மாவும், மகா பெரியவாட்ட சொல்லிட்டோம்ல, இனி எந்த குறையும் இருக்காதுடா, கவலைப்பட வேணாம், நாளைக்கு உடனே கொலு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பரண் மேலே இருக்கிற கொலு பொம்மையெல்லாம் கீழே இறக்க சொன்னான். ரமணியும் பரண் மேலே இருக்கிற கொலு பொம்மையில் இருக்கிற பெட்டியை எடுத்தான். ஒவ்வொரு ரெண்டு பெட்டி இருந்தது, ஒரு பெரிய பெட்டியும் ஒரு சின்ன பெட்டியும் இருந்தது. அதை எடுத்து கொலு பொம்மைகளை எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி கொலு படியெல்லாம் வச்சு கொலு அழகாக வச்சுட்டாங்க. அதற்கப்புறமா பெரியவா கொடுத்த கல்கண்டையும் பேரிச்சம்பழத்தையும் நைவேத்தியமாக வச்சுக்கிட்டாங்க. ஸ்ரத்தையாக பூஜை பண்ணான். அன்னைக்கு முதல் நாள் பூஜையை முடிச்சுட்டு அந்த அம்மாவுக்கு அவ்வளவு நிம்மதி, சந்தோஷம், மனசுக்குள்ள ஒரு தைரியமும் வந்தது. ரமணி கிட்ட சொன்னா அந்த அம்மா, ரமணி, பெரியவா கிட்ட நீ சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் நாம் கொலு வச்சோம், இன்றைக்கி பூஜையெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி அவ்வளவு நிம்மதியாக இருக்குடா, இன்றைக்கி தாண்டா சந்தோஷமாக நான் இருக்கேன் அப்படின்னு ரமணிக்கிட்ட சொன்னான். ரமணிக்கு அம்மா சொல்கிறத கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனாலும் ரமணியோட எண்ணமெல்லாம் வேறொரு விஷயத்து மேலே இருந்தது. அந்த கொலு பொம்மையெல்லாம் இருக்கிற பெட்டியை பரண் மேலேருந்து எடுக்கிறப்ப அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன தகர டப்பா ஒன்று இருந்தது. அதில் என்ன இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு தோணுச்சு. உடனே ஏணி போட்டு பரண் மேலே ஏறி அந்த சின்ன தகர டப்பாவை எடுத்தான். அம்மா, இதுக்குள்ளே என்ன இருக்குமா அப்படின்னு கேட்டான். தெரியலடா, உங்கள் அப்பா தான் வச்சுருப்பார், நானும் பார்த்ததில்லை இது வரைக்கும் அப்படின்னு அவளும் சொன்னான். அந்த தகர டப்பாவை பிரித்து பார்த்தா உள்ள பட்டு துணியில் சுற்றி ஓலைச்சுவடிகள் இருந்தது. அந்த ஓலைச்சுவடிகள் தொட்டாலே கிழிஞ்சு போயிடும், அவ்வளவு அதர பழசாக இருந்தது. உங்கள் அப்பா இதை பட்டு துணியில் சுற்றி வச்சுருக்கானா, இது ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்கும், இதை தயவு செஞ்சு பெரியவாட்ட கொண்டு போய் கொடுத்துருடா அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, ரமணியும் நானும் அதாம்மா நினைக்கிறேன், நாளைக்கே கிளம்பி நான் பெரியவா கிட்ட இதை கொண்டு போய் கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கிளம்புனான். அடுத்த நாள் அதே பூனே முகாமுக்கு ரமணி வந்தான். மகா பெரியவா ஒரு அறைக்குள்ளே பாரிசதர்கள் கூட பேசிகிட்டு இருந்தார். அறைக்குள்ளே எட்டி பார்த்தான். ஒரு அறுபது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் மகா பெரியவா கூட பேசிகிட்டு இருந்தார். பெரியவா, இந்தியா ஃபுல்லாக எல்லா இடங்கள்லையும் சல்லடை போட்டு தேடியாச்சு, எனக்கு அது கிடைக்கவே இல்லை பெரியவா. பெரிய பெரிய ஜாதகக்காரா, உபன்யாசக்காரா, ஏன் ஆர்கியாலஜிக்காரா கூட கேட்டேன் பெரியவா, யாருக்குமே அதை பற்றி தெரியல. எனக்கு என்னமோ இதை எதுவும் உபயோகமில்லாத பொருள்னு எங்கேயாவது தூக்கி போட்டாளா இல்லை யாராவது எரிச்சிட்டாளா அப்படின்னு கூட தெரில பெரியவா. அது இருக்கிற இடம் எனக்கு சின்னதாக ஒரு குழு கிடைச்சாலும் போகிறோம், அவாக்கிட்ட கையில் காலில் விழுந்தாவது நான் வாங்கிடுவேன், அதுக்கு எவ்வளவு லட்சங்கள் செலவானாலும் நான் தர தயாராக இருக்கேன் பெரியவா, எனக்கு அது கிடைக்கணும் பெரியவா அப்படின்னு உருகி கேட்டுட்டு இருந்தார்.
அப்போது ரமணி அந்த தகரப்பெட்டியோட கதவை தாண்டி உள்ளே போனான். மகா பெரியவா திரும்பி அவனை பார்த்துண்டு, வாடா குழந்த அப்படின்னு கூப்பிட்டார். பக்கத்தில் ஓடி போனான். அந்த தகர டப்பாவை கீழே வச்சுட்டு பெரியவா முன்னாடி நமஸ்காரம் பண்ணான். தகர டப்பாவை ஆசையாக பிரித்து உள்ளே இருக்கிறத பெரியவாட்ட காமிக்கணுங்கிற நோக்கத்தோட அந்த பட்டு துணியில் சுற்றி இருக்கிற அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்தான். பெரியவா அதை அப்படியே அந்த பெரியவர்கிட்ட கொடு அப்படின்னார். பெரியவா உள்ளே இருக்கிற ஓலைச்சுவடிகளை நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டே அந்த பெரியவர்கிட்ட அந்த ஓலைச்சுவடியை தந்தான். பெரியவா அவர்கிட்ட சொன்னார், நீ இவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருந்த ஓலைச்சுவடிகள் இதுதான், நீ கேட்டது கிடைச்சிடுத்து இல்லையா அப்படின்னு சொன்னார். அவர் அப்படியே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணார். பெரியவா, உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷமாக தான் இதை பற்றி பேசின்னு இருக்கேன், உடனே வரவழைச்சி தந்துட்டேலே, இதற்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன், இந்த குழந்தைக்கு நான் என்ன தரப்போகிறேன், என்ன தந்தாலும் ஈடாகாது பெரியவா அப்படின்னு தன்னோட சூட்கேஸில் இருந்த பணக்கட்டுகளை எடுத்து கூடையில் வச்சு பெரியவா முன்னாடி தந்தார். இதற்கு எவ்வளவு கொடுத்தாலும் தகாது பெரியவா, அடியேன் கொடுக்குற இந்த காணிக்கையை அந்த குழந்தைய சுவீகரிச்சுக்க சொல்லுங்க பெரியவா அப்படின்னு அழாத குறையா அவர் சொன்னார். மகா பெரியவா சிரிச்சுண்டே, ரமணி, இந்தா இந்த ஓலைச்சுவடிகளுக்காக இவர் உனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் தந்திருக்கார் அப்படின்னார். அதற்கு அந்த பெரியவர், எப்படி நான் தந்தது ரெண்டு லட்சம்னு இவ்வளவு கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டா. நீ வழிச்செலவு கூட எதுவும் இல்லாமல் அத்தனையுமே தந்துட்டியே ரமணி, அவருக்கு டிக்கெட்டுக்கு கூட பைசா நீ தான் தரணும், அதிலிருந்து ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து அவர்கிட்ட கொடுத்துடு அப்படின்னார். ரமணியும் அதன்படியே ஐம்பது ரூபாய் எடுத்து அவர்கிட்ட கொடுத்தான். அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறமா மகா பெரியவா ரமணிக்கிட்ட, இது அப்படியே போய் அம்மா கிட்ட கொடு அப்படின்னார். வேம்பு உன் கூட துணைக்கு வருவான், உன்னை பத்திரமா உன் வீட்டில் கொண்டு போய் சேர்த்துருவான் அப்படின்னு பெரியவா சொன்னார். ரமணினால் அந்த விஷயத்தை நம்பவே முடியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மகா பெரியவா கிட்ட அழுது புலம்பின விஷயம் இன்னைக்கு நிறைவேறுது. அந்த அம்பிகை தான் அந்த அனுக்கிரகம் பண்ணியிருக்கா. சாட்சாத் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி தான் அந்த அனுக்கிரகம் பண்ணியிருக்கார். எவ்வளவு பெரிய விஷயம். அதற்கப்புறம் ரமணியோட வாழ்க்கை ரொம்ப சேமமாக இருந்தது. அவங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. மகா பெரியவா அனுக்கிரகத்தினால தான் இந்த விஷயங்கள் நடந்தது அப்படின்னு அவங்க ஒவ்வொரு நாளும் நினச்சி பூரிச்சு போனாங்க. இது மாதிரியான நிறைய அனுக்கிரகங்களை மகா பெரியவா தினமும் நமக்காக பண்ணிட்டு இருக்கார். அப்படின்னா நாம் அதை ஸ்வீகரிச்சுக்கிறதுக்கு மகா பெரியவாவுக்கு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். மகா பெரியவாவை மனசில் நினச்சி ஆத்மார்த்தமாக அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். பெரியவா நமக்கு அனுக்கிரகம் பண்ண காத்துக்கிட்டு இருக்கார்.
Maha Periyava இந்த நவராத்திரி கொலு சம்பந்தமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, நவராத்திரி கொலு வந்து ஒன்பது நாள் வைக்கிறோம் இல்லையா, இது வைக்கிறதுனால வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருகும், ஞானம் வளரும் குழந்தைகளுக்கு. எப்படி அப்படின்னா, நவராத்திரி கொலு அப்படிங்கிறதே அம்பிகைக்கான விஷயம்தான், அம்பிகைக்கான பூஜை தான். தினமும் சக்கரை பொங்கலும் வடையும் காலையில் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு ஈவினிங் வந்து சுண்டலும் பால் பாயாசமும் படைக்கலாம். முதல் மூணு நாள் அம்பிகையை துர்கா தேவியாக வழிபடணும். அப்போது தைரியமும் தன்னம்பிக்கையும் வளரும். அடுத்த மூன்று நாட்கள் அம்பிகையை லட்சுமியாக வழிபட வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருகும். அதற்கப்புறம் கடைசி மூணு நாள் அம்பிகையை சரஸ்வதியாக வழிபட ஞானம், கல்வி எல்லாம் கைகூடும். இந்த நவராத்திரி கொலு ஒன்பது நாளும் தினமும் மிக சுத்தமாக, ஒழுக்கமாக, சிரத்தையோட கோலமெல்லாம் போட்டு அம்பிகைக்கு பூஜை பண்ணால் நிறைய அனுக்கிரகங்கள் உங்கள் வீடுகளிலும் கண்டிப்பாக கொட்டும். Maha Periyava அதற்கான அனுக்கிரகங்கள் உங்களுக்கும் பண்ணுவார். இது மாதிரி நிறைய அனுக்கிரக அற்புதங்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.